உலகம் முழுவதும் நடைபெற்ற போராட்டங்களில் தொண்ணூறு சதவீதம் பாலஸ்தீனை ஆதரித்து நடைபெற்றவை. புதிய கணக்கெடுப்பில் தகவல். உலகம் முழுவதும் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்காக போராடி வருகின்றனர். அதில் முப்பத்தி எட்டு சதவீதம் போராட்டங்கள் இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்பாக நடைபெற்றவை என தெரிய வந்துள்ளது. அந்த போராட்டங்களில் தொண்ணூறு சதவீதம் பாலஸ்தீனை ஆதரித்தும் பத்து சதவீதம் இஸ்ரேலை ஆதரித்தும் நடந்துள்ளன. The Armed Conflict Location and Event Data Project என்ற பெயரில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பில் இந்த விவரங்கள் தெரியவந்துள்ளன. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை சுமார் இருபது நாட்களில் உலகம் முழுவதும் நான்காயிரத்து இருநூறு போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. இது உலகம் முழுவதும் நடைபெற்ற போராட்டங்களில் முப்பத்தி எட்டு சதவீதமாகும். இதில் தொண்ணூறு சதவிகித போராட்டங்கள் பாலஸ்தீனை ஆதரித்து நடைபெற்றுள்ளன. உலகம் முழுவதும் பாலஸ்தீனை ஆதரித்து மூன்றாயிரத்து எழுநூறு போராட்டங்களும் இஸ்ரேலை ஆதரித்து ஐநூற்று இருபது போராட்டங்களும் நடைபெற்றுள்ளன. உலகிலேயே பாலஸ்தீனத்தை ஆதரித்து அதிகமான போராட்டங்கள் நடைபெற்ற நாடுகளில் முதலிடத்தில் அமெரிக்கா உள்ளது. மத்திய கிழக்கு மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவில் மட்டும் பாலஸ்தீனை ஆதரித்து ஆயிரத்து நானூறு போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. பாலஸ்தீன் ஆதரவு போராட்டங்கள் அதிகமாக நடைபெற்ற நாடுகள் வரிசையில் அமெரிக்கா, ஏமன், துருக்கி, ஈரான் மற்றும் மொராக்கோ ஆகிய நாடுகள் முதல் ஐந்து இடத்தில் உள்ளன. அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் தனது அரசியல் செல்வாக்கை வளர்த்துக் கொள்வதற்காக இஸ்ரேலை ஆதரித்தாலும் அவரது சொந்த வாக்காளர்கள் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அண்மையில் நடைபெற்ற கருத்து கணிப்பில் ஜோ பிடனின் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த அறுபது சதவிகித மக்கள் பிரதிநிதிகள் இஸ்ரேல் அதிகப்படியாக தாக்குதலை நடத்திவிட்டதாக தெரிவித்துள்ளனர்.